நானாக பிம்பத்தில் நீயே.
வாடா, உன்னைத்தான் பார்க்க வரணுன்ட்டு இருந்தேன்.
என்னையா? ஏன்?
சாத்தான் வாழ்நாள் இது வரைக்கும் பண்ணாத காரியத்தையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க போல இருக்கே, அதான்.
என்ன பண்ணாங்க? இப்போ எதுக்கு அந்த குட்டச்சி வந்துட்டு போறா? என்ன விஷயம்?
அவ வந்துட்டு போனா உனக்கு என்ன?
இல்லை, நீ என்ன சொல்றதுக்கும் அவ வந்துட்டு போறதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குல்ல, அதான் கேட்டேன்.
நீ தான் ரேகாவை அடிச்சிட்டியாமாவே, அதான் அவ அழுதுட்டு இருக்காளாம். அதனால ஊருக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. அதை சொல்லிட்டு போகத்தான் வந்தா.
என்னது, நான் ரேகாவை அடிச்சனா? யார் சொன்னது உன்கிட்ட?
யார் சொன்னா என்ன, அடிச்சியா இல்லையா?
யாரு ரேகா அவங்களா சொன்னாங்க? சொல்லுவா, எல்லாம் சொல்லுவா, ஏன் சொல்ல மாட்டா? இனி வேற என்னெல்லாம் பண்ணானா அதையும் கேட்டிருக்க வேண்டியதுதானே.
இப்ப எதுக்கு பொங்குற? கேட்டதுக்கு பதில் சொல்லு. என்ன பண்ண?
அதான் அவளே சொல்லிட்டால, அப்புறம் என்ன போ.
நீ சொல்லு, அவங்க ஏன் அழுதுட்டு இருக்காங்க, ஏன் வரலன்னு சொல்றாங்க?
டேய் அதான் சொன்னதெல்லாம் அவகிட்ட போய் கேளு, என்கிட்ட கேட்குறேன்.
அதான்டா, நீ அடிக்காம ஏன் அழ போறாங்க?
ஐயோ சாமி, நான் அடிச்சேன்னு முதல்ல யார் உங்ககிட்ட சொன்னா? யார் வந்து பார்த்தீங்க? நான் எதுக்கு அவங்கள அடிக்க போறேன்? எனக்கு என்ன பைத்தியமா?
அப்போ நீ அடிக்கல?
அடிக்கலடா, அடிக்கல. சே, இத்தனை நாளா என் கூடயே இருக்க, நீ கூட என்ன நம்ப மாட்ற பாத்தியா? இதுதான் நடந்துச்சு. அவங்க ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டாங்கன்ட்டு என்னெல்லாம் பேசுற நீ என்னையே? ஆ, அவ என்னடானா என்ன பேசுங்க பேசுங்கங்கிறான். நீ என்னடானா நான் தான் அவளை அடிச்சேன்னு நிற்கிறேன். இல்லை தெரியாம தான் கேட்குறேன், அவங்க அப்பாவும் நம்ம அப்பாவும் ஊருக்கு வரக்கு சம்மதமானு அவங்க கிட்ட எல்லாத்துக்கு முன்னாடியும் தானே வச்சு கேட்டாங்க. மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு இப்போ வந்து என்னைய பிடிச்சி தொங்குனா நான் என்ன பண்ணுறது?
சரிங்க சார், நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க சார், மன்னிச்சிடுங்க சார். இப்போ நீ அவங்களுக்காக அப்பா கிட்ட பேசுனீங்களா இல்லையா?
ஏன் நான் பேசியிருப்பேனா இல்லையா? அப்பா அதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு உனக்கு தெரியாது?
தெரியும் தெரியும். இருந்தாலும் உன்னோட திருவாய் மலர்ந்து நான் என் காதால கேட்கணுமே, அதான் கேட்டேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ என்ன, எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டீங்களா இல்லையா?
நாங்கள் கிளம்புறது கிளம்பாம இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இப்போ இப்படி பொங்குற? என்னாச்சு உனக்கு? எங்கேயோ இருக்கிற கோவத்தை கொண்டு வந்து இங்கே காட்டுற மாதிரி இருக்கு. இவ்வளோ நாள் நீ கோவப்படவே மாட்டியே, அதுவும் ரேகா விஷயத்துல சுத்தமாக உனக்கு கோவமே வராது. என்னாச்சு?
சில விஷயங்கள் சிலருக்கு தெரியாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் ஒன்று, எல்லாரும் சேர்ந்து என்னை நல்லா புரிஞ்சு வச்சுருக்கீங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இவன் இவ்வளோ கோவப்படவும் மாட்டான், எதுனாலும் நின்று நிதானமாக யோசிச்சு தான் பண்ணுவான். ஏன்னா இவனால அப்பாவோட பேருக்கோ அண்ணன் பேருக்கோ எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப யோசிப்பான். அப்படி இருக்க இன்னைக்கு இவ்வளோ கோவப்படுறான்னா அது நம்ம நின்று பேசுறத கூட கேட்க தயாரா இல்லை. பொங்கு பொங்குன்னு பொங்கி தள்ளுறான். ஏதோ நடந்திருக்கு. நான் பேசுகிறத அவாய்ட் பண்ணுறான்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் ரேகா பேசுகிறதையே அவாய்ட் பண்ணுறான்னா அப்போது அப்பாவை பார்க்கத்தானே போனான். அப்பா தான் ஏதோ சொல்லியிருக்காரு. என்னவா இருக்கும்? இவனே இவ்வளோ கோவத்தில் இருக்கானா கண்டிப்பாக அப்பா இதை விட கோவத்தில் தான் இருப்பார். இவங்க கோவப்படுற அளவுக்கு அப்போ ஏதோ நடந்திருக்கு. இவங்கிட்டயே நின்று பேச முடியல, அப்பா கிட்ட சும்மாவே எடுத்து நின்று பேச முடியாது. இப்போ இவன் மண்டையத்தான் கழுவி விஷயத்தை வர வைக்கணும். என்ன பண்ணுறது? என்ன வழி விடுறதா உத்தேசம் இருக்கா இல்லையா?
போங்க சார் போங்க, ரொம்ப சூடாக வேற இருக்கீங்க.
ஓ, நான் சூடாக இருக்கேனா? அப்போ ஒன்று பண்ணு, எதுக்கு ஹீட்டை வீண் பண்ணணும்? உட்காந்து ஏதாவது குக் பண்ணி சாப்பிடு.
நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், போய் உங்களை ஜில்லுன்னு பண்ணுறக்கு ஆளை வர சொல்கிறேன். வர வேண்டியவங்க வந்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணி அப்படியே ரொமான்ஸ் பண்ணாதானே ஆள் குழு குழுன்னு ஆவீங்க. நாங்கள் பேசுறதே கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்பீங்க இல்லை? அதுதான்.
பேசாமல் இங்கேருந்து போயிரு, இல்லை வாயை உடச்சிடுவேன்னு சொல்லிட்டேன். கடுப்பை கிளப்பிட்டு இருக்கான்.
அதான் சார், அதான் வர வேண்டியவங்க வந்து உச்சியில் எண்ணெய் லெமன் எல்லாம் தேய்ச்சி குளிக்க வச்சு அப்புறம் ரெடியாகி ஊருக்கு போனால் போதும். அவசரப்பட வேண்டாம், வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
இல்லை நல்லா தானே செக் பண்ணி கட்டு போட்டு விட்டேன். மண்டையில் அடிப்பட்டங்காட்டியும் மூளைக்கு இது குழம்பிருச்சா என்ன? ஆ
ம் ஏய், நானே பிரெயினுக்கு பார்க்குற டாக்டர்டா.
டாக்டருக்கே பிரெயின் இருக்கா இல்லையான்னு யோசிக்க வேண்டியதெல்லாம் இருக்கு. அதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. என்ன பார்க்குற? லெமனை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
சரி அதுவா, மன்னிச்சுக்கோங்க சார், மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் சொல்லிட்டேன். நான் போய் வர வேண்டியவங்களை வர சொல்கிறேன், அப்போ தான் நீங்கள் கூல் ஆவீங்க.
டேய், பல்ல பல்ல காட்டி எரிச்சலை கலப்பினின்னு வச்சுக்கியேன், நான் மனுஷனா இருக்கவே மாட்டேன்டா.
அதான் அதான் அம்மா எப்படி பசி எடுத்தா ஒரு மார்க்கமாயிருவாளோ அதே மாதிரி நீ கோவம் தான் ஒரு மார்க்கமாயிருவேன். அதனால நான் போய் வர வேண்டியவங்களை வர சொல்கிறேன். அவங்க வர வரைக்கும் வேற யார்கிட்டயும் கடுகு புரியுற மாதிரி புரியாம இரு.
டேய்
இருடா, நான் போய் ரேகாவை வர சொல்றேன்.
அவளை கீது வர சொன்னேன்னு வச்சுக்கியேன், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. அவளை நின்று ஃபேஸ் பண்ண முடியாம தான் போ போன்னு விரட்டி விட்டா. அவ என்னடானா உன்கிட்ட வந்து நான் அடிச்சதா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா. நீயும் அதை நம்பிக்கிட்டு அவளுக்காக எங்கூட சண்டைக்கு வர இல்லை பின்னா அவளையே போய் அழைச்சிட்டு வரானா.
ஆமா, அப்புறம் இல்ல லாஜிக் இருக்குல்ல, நீ அடிக்காமையே அழுதவங்க போய் சொல்லிட்டாங்கல்ல, நீ அடிச்சிரு, அப்புறம் என்ன நடக்குது பாப்போம்.
அட கடவுளே, நிஜமாவே உனக்கு என்னவோ ஆயிடுச்சுடா.
யாருக்கு? எனக்கு. ஆனது எனக்கு இல்ல உனக்கு. நீ ஏன் ரேகாவை ஃபேஸ் பண்ண முடியல? அப்படி என்ன நடந்துச்சு?
சொல்லு, என்ன நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை, விடு.
கண்டிப்பா நீ ரேகாவை எதுவும் பண்ணியிருக்க சான்ஸ் இல்லை. அப்படி இருக்க அவங்களையே உன்னால ஃபேஸ் பண்ண முடியல.
விடுன்னு சொல்கிறேன்ல.
என்கிட்ட கூட சொல்ல முடியாத விஷயமா என்ன? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நீ என்கிட்ட சொல்ற. அப்பா ஏதாவது திட்டிட்டாரா என்ன? என்ன பார்த்துட்டே இருக்க? என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அப்பாவே திட்டிருந்தாலும் ரேகாவையே உன்னால ஃபேஸ் பண்ண முடியல. டேய் உன்னதாண்டா.
உன்னை குளிக்க போக சொல்லிட்டு அப்பா பார்க்க போனேனா? ம். அப்பா அப்பா வா தம்பி. சொல்லு தம்பி, என்ன விஷயம்? அப்பா அது ம் ம் நாங்கள் வேணா இப்போ சென்னைக்கு போயிட்டு அப்புறம் லீவ் கிடைக்கும் போது வேணா ஊருக்கு வரட்டுமா? என்றைக்குமே என்னோட 3 பிள்ளைகளுமே என் பேச்சுக்கு மறு பேச்சு பேசாதுங்களே, இன்னைக்கு என்ன புதுசாக இருக்கு? ஏயா என்னாச்சு? என்னோட மருமக ஏதாவது சொன்னாங்களா என்ன? என்னாலும் பரவாயில்ல சொல்லு. இல்லைப்பா, இந்த ஃபங்க்ஷன் பொறுப்பு ஏற்றுக்கிட்டதுலேருந்து கிளாஸ் எல்லாம் சரி அட்டன் பண்ண முடியல. அவங்க பார்ட் டைம் வேறு போகிறாங்களா, அதெல்லாம் பார்க்க முடியல. அதனால் ஊருக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. அதான் இருக்கிறதான் பொறுப்பான பிள்ளையில சொல்லத்தான் செய்வாங்க. நான் ஒன்றும் எனக்கு வயசாயிடுச்சு, அதனால் இப்போவே மேரேஜ் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் படிப்பை பார்த்துக்கலான்னு சொல்லலையே. ஊருக்கு ஒரு 2-3 நாள் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன், அது ஒரு குத்தமா? அப்பா பார்ட் டைம் எதுக்கு போகிறாங்க? அவங்க படிப்பு செலவுக்கும் அவங்களோட தனிப்பட்ட செலவுக்கும் தானே. அதுக்கான காசு வேணால் நம்ம கொடுத்துடலாம். காலேஜில் நான் பேசிக்கிறேன். இன்னும் என்ன தயக்கம்? சிவராமனே சரியான கெட்டிக்காரன், அப்புறம் அவன் பிள்ளை எப்படி இருப்பா? படிப்புலையும் நல்லா தான் படிப்பா, அதெல்லாம் அவள் பார்த்துப்பா. ம் சரிங்க டாடி. வேற என்னய்யா? ம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ ஒளிஞ்சிருக்கு. ஆ ம் டாடி, நானும் வயசை தாண்டி தான் வந்திருக்கேன். போ போய் சமாதானம் பண்ணு, அதெல்லாம் சரின்னு சொல்லிடுவா. ம் என்னய்யா இன்னும் நின்றுட்டே இருக்க? அப்பாட்ட பேசுறதுக்கு என்ன ஏதாவது சொல்லணுமா இல்லை கேட்கணுமா? சொல்லு. இல்லைப்பா, அவங்க என்னன்னு தெரில, ஏதோ ஒரு வித பயத்திலே இருக்காங்கப்பா. தெரியுது. யாரையும் நம்புற மாதிரியும் தெரியல. ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து பட்ட கஷ்டம், மற்றவங்க எல்லாரும் அவங்கள ட்ரீட் பண்ண விதம், அதனாலேயே என்னன்னு தெரில. நம்ம ஒன்றும் அவங்கள கஷ்டப்படுத்த போகிறது இல்லையே, அப்புறம் என்ன? அது இல்லைப்பா. ம் இன்னும் வேற என்னவோ அவங்கள போட்டு அழுத்திட்டே இருக்கு, அதான் என்னன்னு தெரில. இந்த ஊருக்கு வரணும், இவங்கள மீட் பண்ணணும்னு சொன்னதுலேருந்தே ஒரு வித பயத்திலே இருக்காங்க. ஏதோ கனவெல்லாம் கண்டு பயந்தாங்கன்னு நானும் சரி எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினச்சேன். ஆனாலும் இன்னும் ஒரு வித பயத்திலே இருக்காங்கப்பா. ம் பொண்ணுங்கன்னா அப்படித்தான் கண்ணா. ம் அதுக்கு தக்கனவே எல்லாமே நடக்குது, உங்களுக்கே தெரியும்.
அது நடக்கிற மாதிரி நடந்துக்கிறது யாரு? ம், அப்பா புள்ள முகத்தை பார்த்தாவே எனக்கு தெரியாதா? சிவராமன் கிட்ட நான் ஏற்கனவே பேசிட்டேன். ஆனால் முதல்ல இதெல்லாம் உனக்கு தெரியும். அப்படி இருந்தும் நீ பண்ணதெல்லாம் தப்பில்லைன்னு சொல்லு. அப்பா, அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை போய் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருக்கீங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட சொல்லும் போதே சொன்னேன், நான் வேணா காலேஜில் பேசுகிறேன், அவனையெல்லாம் இன்வைட் பண்ணி காலேஜ் பேரை கெடுத்துக்க வேண்டான்னு. அப்பவும் நீ கேட்கல. சரி, ஒரு காலேஜ்குள்ளே போயாச்சு, நீ அவங்க சொல்கிறத நம்ம கேட்டாகணும் அப்படிங்கறக்காக தான் பையன் சொல்கிறான் அப்படின்ட்டு நானும் பொறுத்து போயிட்டேன். அப்படித்தான் அவன்கிட்ட போனீங்களே, இன்வைட் பண்ணியாச்சுல, கிளம்பி வந்திருக்கணும்ல, ஏன் வரல? டாடி, அஜய் கிட்ட கேட்டா சூழ்நிலை அப்படியே அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறான். நீ கூலா இந்த டைம்குள்ள நான் ரூமுக்கு வந்துட்டா நான் உங்களை கூப்பிட்டு பேசுறேன், இல்லையா தயவு செஞ்சு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்ற. ம். ரேகா என்னடானா கெட்ட கனவு கண்டேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காளே தவிர இதைத்தான் நான் கனவா கண்டேன்னு சொல்லவே இல்லை. ஆனா அவ அதை நினச்சிக்கிட்டே இருந்து அதுபடியே நடந்துருச்சு. நல்ல வேலை இதை பத்தி சத்யா கிட்ட பேசியிருக்கா. அவ ஏதோ கொஞ்சம் தைரியம் கொடுத்துருக்கவும் அவ ஏதோ அவங்கள ஏத்துட்டாங்க. சத்யாவும் சாமானியப்பட்ட ஆள் கிடையாது. அவளையும் அவளை சார்ந்தவங்களையும் அவன் வச்சு செஞ்சதுக்கு திருப்பி பிள்ளைகளை வச்சு வச்சு செய்யணும்னே முடிவு பண்ணி பிளான் பண்ணி தான் இதையெல்லாம் பண்ண வச்சிருக்கா. போதா குறைக்கும் என்ன நடந்தாலும் நான் சப்போர்ட்டுக்கு வந்துருவேன்னு நம்பிக்கை அவளுக்கு இருந்திருக்கு. இல்லைனால இந்த பிள்ளைகளுக்கு இவ இவ்வளோ தைரியம் கொடுத்துருக்க மாட்டா. ஏன்னா ரேவதி கோவப்பட்டு ஆதங்கப்பட்டு அவனை பாடாப்படுத்துறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா ஒரு வெகுளி, கோவப்பட்டாலும் பாம்பு கொத்துற மாதிரி குத்தி தள்ளிடுவான். வெகுளித்தனமா இருந்தாலும் குழந்தைத்தனமா இருப்பான். ரெண்டாவது அவளுக்குன்னு இருக்குது அவள் அப்பா அம்மா மட்டும்தான். அவங்களும் இருக்கக்கூடாதுன்னு இவன் நினைச்சானா விட்டு வைப்பாளா? அவளோட கோபத்தை கூட நம்ம ஏதோ ஏத்துக்கலாம். பெத்தவங்களோட தைரியம் பிள்ளைக்கு வந்துச்சுன்னு ஒத்துக்குவாங்க. ஆனா ரேகா சாமானியப்பட்ட ஆள் கிடையாது. தான் ஒரு காரியம் பண்றோம் அப்படின்னா அதை யார் யாரையெல்லாம் பாதிக்கும், அதுவும் தான் குடும்பத்தை எப்படி பாதிக்கும், தன்னை பெத்தவங்களை எப்படி பாதிக்கும், சொசைட்டியில் அதை எப்படி ஏற்றுப்பாங்க, இது எல்லாமே யோசிக்கிறவ. அவளை ஸ்க்ரூ பண்ணி விடுறதுக்கு சத்யா என்ன பாடுபட்டிருக்கணும். ஆ சரி, அதுவும் ரெண்டு ஆம்பளை பசங்களை நம்பி தான் அனுப்புகிறோம், அது என்னுடைய பசங்க, எந்த பிரச்சனையும் வந்துடாது அப்படிங்கிற நம்பிக்கையில் அவள் இதை பண்ணாமல் விட்டுருந்தான்னு வச்சுக்கியேன், நீங்களும் அவங்கள தேடினது தேடிட்டே தான் இருந்திருக்கணும். சத்யன் கிட்ட பேசின வரைக்கும் இன்னாருடைய பசங்க தான் அப்படின்னு கரெக்டாலாம் சத்யாவுக்கு தெரியாது. ஏதோ பணக்கார பசங்க அது மட்டும் அவளுக்கு தெரியுது. இதில் எனக்கு என்ன சந்தேகம்னா, பணக்கார வீட்டு பசங்களே எவ்வளவோ பேர் தப்பு பண்ணுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நினச்சி உங்கள் மேலேயும் சந்தேகப்பட்டு தான் அவள் இப்படி ஸ்க்ரூ ஏற்றி விட்டாளாம் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களை சந்தேகப்பட்டாலா இல்லையோ அது சத்யா கிட்ட பேசினாதான் தெரியும். ஆனால் நடந்ததில் நல்லா தான் நடந்திருக்கு, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். இதில் என்னோட வருத்தம் என்னன்னா, என் பசங்க இருந்துமே இப்படி நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சே அப்படிங்கிறது தான். எனக்கே இப்படி தோணும்போது அப்புறம் எப்படி அந்த பிள்ளைங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும்?
அப்பா சொல்லு, சம்பவம் நடக்காம நீ தடுத்திருந்தீன்னா நானும் சந்தோஷப்பட்டிருப்பேன். அப்பா நான் அதுக்கான முயற்சி எடுக்காம இல்லை. நான் ரேகா கிட்டேயும் ரேவதி கிட்டேயும் எவ்வளவோ சொன்னேன். அவங்க தான். ம் சரி, அதை விடு. ரூம்க்கு வந்து என்ன பண்ணீங்க? ரூம்க்கா? அப்பா ரூம்ல. ம் ரூம்ல? அப்பா ரூம்ல. ரூம்ல என்ன பிரச்சனை? நேற்று நைட்டு இடிஞ்சு விழுந்தது, அது தற்செயலாக நடந்ததுப்பா. ஓ, தற்செயலாக நடந்ததா? ஆமாப்பா. அப்படியா? அப்பா சரி, அது இடிஞ்சு விழுந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என்ட்ரன்ஸில் போய் சொல்ல சொன்னீங்க. மேனேஜர்கிட்ட நான் பேசி பார்த்தேன், அவர் எந்த வீடியோவும் காட்டல. அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் வந்துட்டேன். ம் அதுக்கப்புறம் ரேகாவை காணோன்னு தேடிட்டு போயிட்டேன். என்னது, பிள்ளைய காணோன்னு தேடிட்டு போனையா? ம். ஓ, அப்போ அதான் நான் ரூம்க்கு நைட் வந்து பார்க்கவும் நீங்கள் ரெண்டு பேரும் இல்லையா? சுத்தம். சும்மாவே இந்த மனுஷன் என்னை வச்சு செய்வார். இதில் ரேகா கூட தான் நான் இருந்தேன்னு தெரிஞ்சுது. இனி என்னென்ன நினைப்பாரோ? ஐயோ. தம்பி. அப்பா. ம் பிள்ளை எங்கே போனா? அவங்க அதான் எதோ நினச்சிட்டு வாக்கிங் மாதிரி போனவங்க. கார்டனோட எண்டில் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது, அந்த இடத்துல ஒரு பாண்டுக்கிட்ட இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ம் இல்லைப்பா. வீட்டில் பொம்பளைங்க இல்லாமல் உங்களை வளர்த்ததுக்கு நல்லா வச்சு செய்கிறீங்களா என்ன? ஒரு 2 நாள் 2 பொட்டை பிள்ளைகளை கூட அனுப்புனா அதுகளை வச்சு பார்த்துக்க தெரியாது இல்லை? அப்பா கொஞ்சிட்டே நிற்காத சேகரே. அந்த மேனேஜர் வீடியோ ஃபுட்டேஜை காட்டலானா உடனே அதட்டி மிரட்டி உதச்சி வீடியோ ஃபுட்டேஜை பார்த்துருக்கணும். அவன் தான் காமிக்க மாட்டேன்னு சொன்னானா நீ சரின்னு தலையாட்டிட்டு வந்துடுவியா? இல்லைப்பா. அவன் மாட்டேன்னு சொல்கிறானா அப்போவே புரியணும் அங்கே ஏதோ இடிக்குது, அதில் ஏதோ தப்பாக இருக்குது, அதனால தான் காமிக்க மாட்றான்னு. அவன் நல்லவனாக இருந்தால் காமிச்சிருப்பான்ல, அதையே நீ யோசிக்கல? என்னது வீடியோ ஃபுட்டேஜில் தப்பாக இருக்கா? என்ன தப்பாக இருந்திருக்கும்? ஐயோ, என்ன நடந்துச்சு எது நினச்சுன்னு தெரியாமல் நானாக வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேனே. அப்படி என்னதான் இருந்திருக்கும் அந்த வீடியோ ஃபுட்டேஜில்? நான் அப்படி அடித்து உதச்சிட்டு வந்திருந்தா ஏன் இப்படியெல்லாம் பண்ணின்னு கேட்டிருப்பாரு இந்த மனுஷன். இப்போ பண்ணலைன்னதும் ஏன் பண்ணாமல் விட்டேன்னு கேட்குறாரு. இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி தான் பேசுவாங்களா?
என்னது, வீடியோ ஃபுட்டேஜ்ல தப்பா இருந்ததா?
ஆமாம். ஐயோ, நல்ல வேலை நாம் போய் அப்பா கிட்ட மாட்டிருந்தோம் சங்கு தான் ஊதிருப்பாரு. இவன் போய் மாட்டினாங்காட்டி ஏதோ பொழைச்சிட்டான்.
தப்பா தப்பா இருந்ததுன்னு.
ஒரு வீடியோ இல்லை, நிறையவே அப்பாவே பார்த்துருக்காரு.
எப்படிடா? நம்ம தான் ஃப்ளைட்டில் வரும்போதே இவங்களுக்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணி தானே கூட்டிகிட்டு வந்தோம். இவளுங்களும் அப்படி தான் நடந்துக்கிட்டேன்னு சொன்னாளுங்களே.
அவங்க அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கறதுக்காக மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்கடா. கேமரா இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணி தான் எதுவுமே பண்ணியிருக்காங்க. அதிலெல்லாம் தப்பு சொல்ல முடியாது.
அப்புறம் என்னடா?
இல்லை, அவன் கேமராவை பார்க்கும்போது அதில் நல்லாவே தெரிஞ்சிருக்கு அவங்க நம்ம ரூமுக்கு வந்துட்டு போகிறதும் நாம் அவங்க ரூமுக்கு வந்துட்டு போகிறதும்னு.
ஓ, ஆனால் ரூமில் ஒன்றும் தப்பாக நடக்கலையே.
அதுதான் அங்கே விஷயமே. நம்ம பெட்ரூம் பாத்ரூம் மட்டும் இல்லை, இவன் எல்லா ரூமோட பெட்ரூம் பாத்ரூமையும் தான் பார்த்துட்டே இருந்திருக்கான். ஆனால் இவங்க குளிக்கிறது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இவங்களோட ரூம்லேருந்து தெரியல. அவனுக்கு அதுலேயே டவுட் வந்திருக்கு. நம்ம அப்பப்போ வெளியே போகவும் சின்ன சின்னதாக ஸ்பை கேமரா மாதிரி மறுபடியும் வந்து செட் பண்ணிட்டு போயிருக்கான்.
ஆனால்
அப்போவும் அவனுக்கு தெரில சொல்லி தான் நம்ம ரூமுக்கு வேறு இவங்க அடிக்கடி வந்துட்டு போகிறாங்களா, நம்மளும் இவங்க ரூமுக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறோமா, அப்போ இவங்க தப்பானவங்களாக தான் இருப்பாங்க, இவங்க வீடியோ ஒன்று கிடைச்சா போதும் அதை வச்சு மிரட்டி இவங்கள அவனோட இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கான். அதனால் எதில் வச்சாலும் சிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் ஃபேனுக்கு மேலே செட் பண்ணிட்டான். ஃபேன் ஓடும்போது நம்ம அதை கவனிக்க மாட்டோம். ஆனால் அதில் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும். அது அவ்வளோ கிளியராக இருக்காது. ஆனால் இவனுக்கு ஒன்று ரெண்டு இருந்தால் போதுமே, மற்றவங்களோட வீடியோ இருக்குல்ல எடிட் பண்ணிக்கலாம்ல, அந்த ஐடியாவுக்கு வந்திருக்கான்.
அப்படின்னாலும்
அதுக்கேற்ற மாதிரி நானும் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன். நான் கால் பண்ணி ரூம் புக் பண்ணும்போது அவன் ஒரு ரூம் தான் அவைலபிளாக இருக்குன்னு சொன்னான். 4 பேர்த்துக்கு ஒரு ரூம் பத்தாது, அதுவும் அன்மேரிடு, 4 பேர் ஒன்றா தான் யார் என்ன நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இல்லை எனக்கு நீ ரூம் கண்டிப்பாக வேணும்னே நான் நின்னேன். சரி நீங்கள் வரதுக்குலாம் அவைலபிளாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தரோன்னு அவனும் சொன்னான். நான் தான் என்ன பண்ணிட்டேன்னா, பொண்ணுங்க நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கணும் அப்படிங்கிறக்காக எங்களுக்கு ஆப்போசிட் ரூமோ இல்லை பக்கத்தில் இருக்க ரூமோ தான் வேணும் அப்படின்னு நின்றுட்டேன். அதனால இவன் என்ன பண்ணியிருக்கானா, இது ரொம்ப பழைய பில்டிங்கு ஏற்கனவே, அதனால் மழையிலையும் வெயிலையும் காஞ்சி மேலே இருக்கிற சுருக்கியெல்லாம் போயிருக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கானா, ரூமில் யாரும் ஸ்டே பண்ணாதப்ப மட்டும் ஆளை வர வச்சு அதையெல்லாம் சரி பண்ணியிருக்கான். இவன் அப்பப்போ பார்க்குற அந்த பேட்ச் ஒர்க்னால என்ன நடந்திருக்குன்னா, காரை போட்டால் நம்ம சரியாக தண்ணி ஊற்றணும், அப்போ தான் அது நல்லா காஞ்சி ஓட்டி மறுபடியும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஆனால் இவன் அதை பண்ணவே இல்லை. இவனுக்கு காசு தானே முக்கியம், அதனால் காரை போட்டதுமே அது காயுதா இல்லையான்னு கூட யோசிக்காமல் பெயிண்ட் பண்ணிட்டான். அது 2-3 கோட்டிங் அடிக்கும்போது பழைய நிலைமைக்கு திரும்பிடும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், ரூம் நல்லா தான் இருக்குன்னு நினைப்போம்ல. நம்மளும் அதை யோசிக்கல, பார்க்கவும் இல்லை, சரி 2 நாள் தானே அப்படிங்கிறதுக்காக வந்து ஸ்டே பண்ணியாச்சு. இதில் என்னாச்சுன்னா, இவன் ஃபேனில் கேமரா செட் பண்ணவும் வீடியோ கிடைக்கணும். ஆனால் இவன் சொல்கிறதுக்கு அவங்க எப்படி தலையாட்டுவாங்க? அதுக்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தணும்ல. ஆனாலும் என்ன பண்ணிட்டான், இவங்க ரூம்க்கு மேலே மட்டும் கரெக்டாக போய் தண்ணி விட்டுருக்கான். அது ரொம்ப நேரம் தேங்கி நின்னதுல சத்யன் சார் கோமா இருக்கவும் ரேவதி அழுதுட்டு படுத்துருந்துருக்காங்க. அதனால ரேகாவும் எதுவும் பேசாம படுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. ரொம்ப நேரமாக ரேவதி அழுதுகிட்டே இருக்கவும் தலைவலி வந்துரும்ல. ரேகாவும் வேற அவங்க அப்பாவை காணோன்னு அழுதுகிட்டே இருந்தாங்களே. ஆனாலும் இவங்க என்ன யோசிச்சிருக்காங்க, சரி நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு டீயாவது போட்டு குடிப்போம் அப்படின்னு நினச்சிருக்காங்க.
அப்போ
பாத்ரூமில் அவனுக்கு எந்த வீடியோவும் மாட்டல. ஆனால் ரூமில்
ரூம்ல
ரேவதி ரேகாவை காணோன்னு சொல்லவும் தான் காது வலிக்குதுன்னு அவங்க அப்பாட்ட போயிருக்கா. ஆனால் அது இவங்களுக்கு தெரியல. ரேவதி எங்கே போனாலோ அப்படிங்கிற பதட்டத்தில் நம்ம கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதோட விட்டுருந்தா பரவாயில்லடா. இவங்க அவளை காணாங்கவும் சரி நம்ம தான் பாத்ரூமில் இருந்தோமே, ஒருவேளை அப்பா ரூமுக்கோ நம்ம ரூமுக்கோ தான் வந்திருப்பான்னு சொல்லிட்டு எப்படியும் வந்துருவாள், அதனால டீ போடுவோன்னு சொல்லிட்டு ஃப்ளாஸ்க் எடுத்துட்டு ஹாட் வாட்டர் பிடிக்க கீழே போயிருக்காங்க. அப்பா அவன் ஏதோ பேச ட்ரை பண்ணியிருக்கான். ஆனால் இவங்க இருக்கிற டென்ஷன்லாம் கண்டுக்க கூட இல்லை. இந்த கடுப்பில் என்ன பண்ணிட்டானா, கேவலமான வீடியோஸில் இவங்கள வச்சு எடிட் பண்ணிட்டான். உங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியலடா. இவங்க பாட்டு கூலாக வந்து ஹாட் வாட்டரில் டீயை போட்டு குடிச்சிட்டு உட்காந்துருந்துருக்காங்க. இவங்க குடிச்சிட்டு இருந்த அந்த டீயில தான் ஃபேனும் ஓடவும் அந்த சுண்ணாம்பு தூக்கள் பறந்து வந்து கண்ணில் டீலெல்லாம் விழுந்திருக்கு. அப்புறம் தான் எந்திரிச்சு மறுபடியும் பாத்ரூம் போயிருக்காங்க. இதுதான் சந்தர்ப்பம்னு அவனும் கரெக்டாக ரூம்க்கு வந்திருக்கான். நீ போய் என்னை இவங்களை கூப்பிடுன்னு சொல்லவும் நானும் கரெக்டாக ரூம்க்கு வந்திருக்கேன். நம்ம டோரை திறந்து நான் வெளியே வரவும் இவன் அப்படியே தெரிச்சு கீழே ஓடிருக்கான்.
அடேங்க அப்பா, இவ்வளோ நடந்திருக்கு, நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல. இவன் எவ்வளோ விவரமா வேலை பார்த்துருக்கான்.
இவனை பார்த்துட்டனோ என்னவோ அப்படிங்கிற பதட்டத்துல தான் நான் போய் பேசவும் ஒன்றுக்கு முரணா பேசிக்கிட்டே இருந்தான். அப்புறம் கடைசி வரைக்கும் அவன் வீடியோ காட்டவே இல்லை.
அப்புறம் எப்படி?
உங்கள் ஹோட்டல் ரூம்ல இருந்து தான் பேசுகிறேன்.
சொல்லுங்க சார், ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் எதுவும் இல்லை.
எந்த மாதிரியான சர்வீஸ் வேணுங்க சார்?
ம்.
நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கே தெரியுது. நான் சில வீடியோஸ் அனுப்புகிறேன், அதுலேருந்து பார்த்து சொல்லுங்கள் சார்.
சொன்னா
எப்படியாவது பேசி உங்கள் ரூம்க்கு அனுப்பிடுவேங்க சார்.
ஓ.
நீங்களும் பயப்பட வேண்டாங்க சார், யாருக்கும் தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன். அவங்க ஒத்துக்கவே இல்லைனாலும் எப்படி அனுப்பி வைக்கணும்னு எனக்கு தெரியுங்க சார்.
ஓ.
சரிங்க சார், நான் ஃபோனை கட் பண்ணுறேன். வீடியோஸ் அனுப்புகிறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ராஸ்கல், அதனால தான் பையன் வீடியோஸை காமிங்கன்னு சொல்லவும் காட்ட மாட்டேன்னு சொன்னியா நீ? இருடா வர்றேன் உனக்கு.
எதுக்கு இப்போ கால் பண்ணுறான்?
வீடியோஸ் எல்லாம் வந்துருச்சாங்க சார், பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன்.
ம், எது வேணும்னு சொன்னீங்கன்னா.
ஆ, அதுக்கு முன்னாடி பேமெண்ட் விஷயமா கொஞ்சம் பேசணும். நான் சொல்கிற இடத்துக்கு வந்துருங்க.
ஆ சார்.
ஃபோன்லலாம் பேசினா நல்லா இருக்காது. ரூம்க்கு வந்தாலும் அது அவ்வளோ ஒன்றும் சரிப்பட்டு வராது. அங்கே வந்துருங்களேன்.
ம், சரிங்க சார். சார், நீங்கள் தான் இந்த ஹோட்டல் மேனேஜரா? ஆமாம் சார், இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன். ஒரு 2-3 மாதம் தான் ஆச்சு. ஓ, ஆ, அதனால் பேமெண்ட் கொஞ்சம் சேர்த்து வேணுமோ? அதையே கேட்க தயங்குறீங்க? தாராளமாக கேளுங்க. ம், சரிங்க சார், நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன? நான் கூட உங்கள் வாய்ஸ் கேட்கவும் ஏதோ வயசானவரோன்னு நினச்சேன். அதை கொஞ்சம் செலக்டடான ஐட்டம்ஸ் தான் அனுப்பிச்சேன். எப்படிங்க சார், யாரை முடிக்கணும்? ஓ, ஃபோன் வேணா தரேங்க சார். இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது, நியூ ஐட்டம் கூட இருக்குது, பார்க்குறீங்களா?
ரூமில் அஜயும் ரேவதியும் தான் இருக்காங்க. ரேகாவையும் சேகரையும் காணோம். சிவராமங்க ரூமுக்கு வேற நம்ம போய் பார்க்கல. இவன் சொல்கிறத பார்த்தா ஐயோ ரேகா.
சார், <laughs> சரி, உங்கள் ஃபோனை கொடுங்க. நான் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்கிறேன். சரிங்க சார்.
ஐயோ, ரேகா இதில் இருக்காளே. இவன்கிட்ட எந்த ரியாக்ஷனும் காட்டக்கூடாது.
சார், இந்த பொண்ணு நியூங்க சார். ம், சாரி சார், உங்களுக்குன்னு இல்லை, இன்னும் யாருக்குமே அந்த பொண்ணோட வீடியோ அனுப்பலை. பொண்ணு பார்க்க அதனால் அழகாக இருக்காளாங்க சார். அதனால் நல்லா பெரிய பார்ட்டிக்காக பேசணும்னா நல்லா ரேட்டுக்கு போவாங்க சார். அதான் வெயிட்டிங். ஓ, நீங்கள் பாருங்கள் சார், பாருங்கள். ம். நம்ம ஹோட்டலுக்குள்ள போலீஸ் வேணாம். தம்பி, maamiyaar வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா? சார், நீங்களா போலீஸா வர சொன்னது? ஆமா, நானே தான். சார், நம்மளை இப்படி ஏமாத்தலாமா சார்? என்ன சார் இது? சார், நீங்கள் மட்டும் உங்கள் ஹோட்டலை நம்பி தங்கினவங்களை ஏமாத்தலாமாங்க சார்? இது என்னங்க சார் நியாயம்? ஐயோ, போயா.
ஏய், அங்கேயே நில்லு, நகுந்த ஷூட் பண்ணிடுவோம்.
ஐயோ, ஆ சார் அந்த மாதிரியெல்லாம் தப்பு பண்ண மாட்டாரு. வாங்க வாங்க. ச்சே, போச்சு போச்சு, என்ன போச்சு.
என்னது, அப்பா ரூம்க்கு வந்துட்டு போனாரா? ஐயோ.
எல்லாம் சொன்னதும் கவிதைகள் தந்ததும் காலங்கள் போனாலும் யுத்தங்கள் வென்றாலும் காதலில் தப்பு ஏதும் இல்லையே. இன்னும் வந்த வெண்ணிலா வந்து என்னில் தஞ்சம் கொள்ள தாங்குமெல்லை எந்த மனமும் உயிரே.
ஐயோ, நான் எப்போ தூங்குனேன்? இந்த குட்டி பிசாசு எப்போ என்கிட்ட வந்து தூங்குச்சு? இது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் சீனிவாசனுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கட்டும். செத்தோம். 4-5 நாளைக்கு அந்த ஆள் கண்ணுலயே படக்கூடாது. அஜய்.
ம், அவனைத்தான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டாருல அப்பா. வீடியோஸ் எல்லாம்
அந்த மொபைலை போட்டு உடச்சிட்டாரு.
அப்புறம் என்னடா?
என்ன இருந்தாலும்
அப்பா கோமா இருக்காரா?
ம்.
சரி, சரியாயிடும், ஃபீல் பண்ணாத விடு. எனக்கே எவ்வளோ கஷ்டமா இருக்கு, அப்போ உனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இது ரேகாக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
அதான்டா, அவங்க வந்து பேசவும் நானாவே அவாய்ட் பண்றேன். ஏன்னா எங்காவது பேச்சு வாக்குல சொல்லி திட்டிடுவோமோன்ட்டு. அவளா அதை கேட்கவே மாட்றான். போவானான்ட்டு நிக்கா.
ஒன்றும் இல்லாமல் நீ ரெண்டு ஆட்டம் ஆட்டுனதுக்கே அழுதுட்டாங்க. இனி இதை வேற சொல்லியிருந்த அவ்வளோதான். நல்ல வேலை சொல்லாம இருந்த வரைக்கும் சந்தோஷம்.
எதுக்கு தேவையில்லாம அழணும்? நம்ம எதனால பேசாம இருக்கிறோம், என்னாச்சு ஏதாச்சு எதுவும் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை, இவங்களா யோசிக்கிறதும் இல்லை. சும்மா முட்டாள்தனமா.
சரி விடு, உனக்கும் சொல்ல முடியாத சூழ்நிலை.
அப்பா நிதானமா எடுத்து சொல்ல தான் சொன்னாங்க.
இதவா?
ம். எனக்கா எப்படி ஸ்டார்ட் பண்ணி சொல்றதுன்னு தெரியல. நம்ம சொல்றத அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. அப்புறம்
எதுக்கு எடுத்தாலும் பயந்துக்கிறாங்க.
ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா அதையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதையெல்லாம் யோசிச்சுட்டு தான் நானே அவங்கள அவாய்ட் பண்ணுறேன். அது புரியவும் மாட்டேங்குது.
இதெல்லாம் அப்பாக்கே தெரியும், அப்புறம் எதுக்கு அப்பா சொல்ல சொன்னாரு?
அவன் வந்து அப்பா கிட்ட யாருக்கும் அனுப்பலேன்னு தான் சொல்லியிருக்கான். இல்லை வேற ஏதாவதுல வச்சிருந்தானா அதை யூஸ் பண்ணி மிரட்டணும்னு நினச்சா என்ன பண்ணுறது?
ஆமா, இதை வேற யோசிக்கணும்ல. அவங்களும் மிரட்டுறாங்க அப்படிங்கறதுக்காக ஏதாவது செய்ய போயிட்டாங்கன்னா அது வேற பிரச்சனை.
ஆமாம், அதனால் நோட் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு மேட்ராகவே யோசிக்கக்கூடாது. இதுக்கு பயந்தோம்னா அவன் அதை யூஸ் பண்ணிப்பான். அதனால் பக்குவமாக பார்த்து எடுத்து சொல்லு நிதானமா அப்படின்னு சொன்னார். ஆனால் நம்ம சொல்கிறத இவங்க எப்படி எடுத்துப்பாங்க, எமோஷ்னலாக அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, இதெல்லாம் யோசிச்சுட்டு தான்.
சரி, நீ சொல்லல இப்பவன்
ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேர்த்தோட பேர் அட்ரஸ்ஸு அதுதான் கொடுத்துருக்கு. இவங்களை பற்றின எந்த தகவலும் தெரியாது. ஆனால்
சோசியல் மீடியால ஏதாவது போட்டாதான் பிரச்சனை. சரி, அதுக்குள்ள டைம் பார்த்து எடுத்து சொல்லு.
என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரில.
சரி வா, அவங்கள பார்த்து ஏதோ ஒன்று பேசி சமாதானம் செய்வோம்.
அவளை என்னமோ நான் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அவள் பேசிட்டு இருக்கா. இல்லை நான் வந்த எச்ச கடுப்பு தான் அவ. நீயே போ.
நான் பேசிக்கிறேன்டா, நீ கூட மட்டும் வா.